Hi hello guys, welcome to my channel. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மட்டன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ஸோ நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து மட்டன் குழம்பு செய்கிறோம். ஸோ என்ன பண்ணுறோன்னு பாருங்க, பார்க்கலாம். அதுக்கப்புறம் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பொருளெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டோம். கொஞ்சம் பொருள் எங்களுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறோம். ஸோ நாங்கள்லாம் பேச்சுலர் செய்ய போகிறோம். ஸோ எப்படி செய்யணும்னு எங்களுக்கு தெரியாது ப்ராப்பராக. ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் ஒரு சேனல் யூடியூப்பில் பார்த்து தான் நாங்களே செய்ய போகிறோம்.
अरे कहना क्या चाहते हो?
ஸோ சில பேர்கிட்ட எங்கள் அக்கா கிட்டலாம் கேட்டோம், அவங்க சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி வருதான்னு தெரியாது, ஆனால் நம்ம ட்ரை பண்ணுறோம், அது எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் வந்து மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், எப்படி செஞ்சு பார்த்துக்கலாம்.
2 hours later.
On பண்ணிட்டியா?
ம்.
ராஜ், எனக்கு இது என்ன புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு ராஜ், பயந்து பயந்துட்டேன். இப்போ எப்படி மேலே இப்படி இப்படியா?
இந்த பக்கம் திரும்ப லைட்டாக வச்சு பாரு தெரியும்.
खत्म, bye bye, tata, good bye, गया।
ஆ, அப்படிதான்.
நம்ம வந்துட்டு
ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றுறோம்.
10 10 ரூபா மிஸ்டர் கோல்டு எண்ணெய் ரெண்டு பாக்கெட்டு ஊற்றுறோம். மட்டன் வந்து ஒரு அழுப்பாயிடுச்சு அதுக்குள்ளே.
அட பாவிகளா, ஐயோ.
மட்டன் வந்து ரெண்டு, சாரி மட்டன் இல்லை, எண்ணெய் வந்து ரெண்டு இதுவும் ஊற்றிட்டோம். 10 10 ரூபா பாக்கெட்டு. இது எவ்வளோ வரும்னு எனக்கு தெரியாது, ஒரு 200 ml வரலாம். ஸோ ஊற்றிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் இதே கொஞ்சம் தட்டிட்டுக்குவோம், அப்போ தான் கொஞ்சம் நிறைய இப்போ இருக்கிற ஆயிலெல்லாம் உள்ளே போகும்.
ஐ செலக்டா சார்?
இப்போ வந்துட்டு லவங்கம் போடுறோம்.
சொல்லு மறுபடியும்.
ஆ ராஜ், லவங்கம் காண ராஜ்.
கீழே கொட்டிடாத.
கொட்ட மாட்டேன். இந்த மாதிரி கையில் கொட்டிட்டு இதெல்லாம் போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு அப்படின்னு எங்களுக்கும் சொன்னாங்க.
கேட்கிறவன் கேனா கேரம் போர்டை கண்டுபிடிச்சு கே ரவிக்குமார் நீ.
நாங்களும் அதான் சொல்கிறோம், எங்களுக்கும் தெரியாது. ஆனால் எவ்வளோ தெரியாது, இருக்கிற வரையும் கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டுருவோம். ஏன்னா அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இல்லைனா நம்ம சாப்பிட தான் போகிறோம்.
சாப்பிடாம இருக்க மாட்டோம். பட் ஆனால் போடுவோம் சும்மா. அவ்வளோதான் போட்டோம். இருக்கிறது இந்த குட்டி குட்டி பீஸ் எல்லாம் போட்டோம். இப்போ வந்துட்டு இது போட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்? என்ன பண்ணுறோம்? இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணுமா? இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். 5 ரூபா பாக்கெட் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இன்னொரு பாக்கெட் வந்து நாங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம். ராஜ், இது ராஜ். கை கை
கையா?
ஆமாம், இது பண்ணுறோம். ஆக்சுவலி வந்துட்டு நாங்கள் இது கரண்டி மறந்துட்டோம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். அப்படி பற்ற வைக்கிறோம். 10 மணி ராஜ். 10 கொஞ்சமா கொஞ்சமா விடா, ஆல்ரெடி தீஞ்சிருச்சு.
ஏய், டைட் பண்ணுறியா நீ?
இப்படி பண்ணிக்கோ, அப்படி அப்படி. பத்திச்சா? அப்படி அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம்.
தூரமாகவே வையா, பக்குன்னு பார்த்தா.
ஒரு சிந்துக்கு வந்துச்சு. கொஞ்சமா வச்சிருக்கியா? கொஞ்சமா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நாங்கள் கை இந்த கரண்டி மறந்துட்டோம்.
எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
அதனால போட்டு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ மறுபடியும் வந்து இது பண்ணிட்டு இது பண்ணுறோம். எங்களுக்கு இது வந்துட்டு ஓசி மட்டன். இது வந்து ஓசியில் கொடுத்தாங்க மட்டன். ஸோ ஓசியில் கொடுத்தாலும் நாங்கள் சூப்பராக சமைச்சு சாப்பிட்டோம்.
பரவாயில்ல, ஊருக்கு போங்க.
இங்கே ஏரியா ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
என்ன
இங்க பாருங்க.
ஆக்சுவலி நாங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து மட்டனே கையில் தொடுறோம்.
ஆஹா.
கொஞ்சம் வைண்ணா. இதெல்லாம் இஞ்சி பூண்டே பத்தாது எனக்கு தெரிஞ்சு.
இஞ்சி பூண்டு கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம் அதுக்குள்ள.
அரைக்குதுன்றியா?
இப்போ வந்துட்டு அடுப்பு ஏன் ஆடுதுன்னு தெரியல.
பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
சுடவே இல்லை. இங்க பாருங்க நான் வந்துட்டு மாஸ்டர்னு ஆக்சுவலி வந்து எனக்கு குக் வித் கோமாளி செஃபாக கூப்பிட்டாங்க.
மாஸ்டர்.
நான் தான் போகல.
கேட்கிறவன் கேனா கேரம் போர்டை கண்டுபிடிச்சு கே ரவிக்குமார் நீ.
ஏன்னா இந்த மாதிரிலாம் செய்யும் போது குக் வித் கோமாளி செஃபாக கூப்பிட்டா இந்த வேலையை அப்போ யார் பார்ப்பாங்கன்னா நாங்கள் இது இங்கே வந்துட்டோம்.
இல்ல புரியல.
ஆமாவா? ஆஹா, போட்டோன்னே நல்லா ஸ்மெல் வருது இப்போவே எனக்கு.
டேய், இந்த பச்சை தண்ணியை குடிச்சிட்டு பாயசம் சாப்பிட்ட மாதிரி பில்டப் கொடுக்கறதெல்லாம் என்கிட்ட வேணாம்.
சுமிதாக்காக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஷெஃப் ஆக்சுவலி வந்துட்டு பண்ணிட்டியா?
எனக்கு ஒரே ஒரு பீஸ் உப்பு கறி
உப்பு கறியெல்லாம் கிடைக்காதுங்க.
ஒரே பீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஆஹா, ஸ்மெல் தான் வருது. இப்போ வந்துட்டு
நல்லா பெருசாக ஒரே பீஸ்.
என்ன நாங்கள் ஷெஃப்னா இப்படி தான் போடுவோம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வர நிறுத்துற அவனை.
அதனால இப்படிதான் உப்பு போடணும்.
சால்ட் போடுறேன்.
பார்த்து அதிகமாக போட்டுறான்னு பார்க்கறேன்.
அநேகமாக எனக்கு இப்போ வந்து ஸ்மெல் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்குள்ள கூட வெந்துட்டு இருக்கலாம். ஆனால் இது நிறைய தண்ணி வந்துருக்காங்க. தண்ணியை ஊற்றல, அந்த தண்ணி வந்துருச்சு. இதே தண்ணி வச்சு மேனேஜ் பண்ணி குழம்பு பண்ணி முடிச்சுடுவாங்க. நல்லா வந்துட்டு என்ன பண்ணணும்னா நல்லா ஃப்ரை பண்ணிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து மட்டன் சீக்கிரம் வேகும்.
ஆமாவா?
எனக்கு தெரியாது, அப்படி சொன்னாங்க.
ஏன் இப்படி பாக்குறாரு?
இது வந்து நாங்கள் ஷெஃப் கொடுத்து ஊற்றுருவாங்க. அந்த மாதிரி வந்து நாங்கள் என்ன பண்ணோம், எல்லா மசாலா போட்டோம். எல்லாமே சிக்கன் பிரியாணி போடுற மாதிரி எல்லா மசாலாவும் போட்டோம். போட்டுட்டு என்ன பண்ணிட்டோம், எல்லாம் விசில் போட்டோம். 1/2 அன் ஹவர் ஆச்சு, விசிலே வரல. என்னடா 1/2 அன் ஹவர் விசில் வரலையே, ஒரு 10 நிமிஷம் விசில் வந்துருவேன்னு சொல்லிட்டு நாங்களும் செக் பண்ணி பார்க்குறோம். விசிலே சுத்தமாக வரல. சரி 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் என்னதான் ஆக போகுதுன்னு பார்த்து நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணால் ஒன்றுமே ஆகல, லைட்டாக தீ ஸ்மெல் வந்துச்சு. சரி என்னடா தீ ஸ்மெல் வருதுன்னு பார்த்தா நாங்கள் தண்ணியை ஊற்ற
ஏங்க பைத்தியக்காரங்க, எப்படிங்க பூட்டி வைங்க, உள்ள பூட்டி வைங்க சார். நீங்க வெளியே விடாதீங்க, பப்ளிக் ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருப்பாங்க.
மட்டன் பிரியாணியில் அரிசி மட்டன் எல்லாம் போட்டு முடிச்சிட்டோம். இவன் வந்துட்டு டிரைவர், அவங்க ஐநார் அண்ணா டிரைவர்னு ஒரு அண்ணாக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும், பிரியாணி செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அவங்க வீட்டில் யாரும் இல்லை, இவன் மட்டும் தான் இருந்தா. பாவம் ஏமாளி பையன், என்ன செஃப்னு நினைச்சு கூப்பிட்டு போயிட்டான்.
விளங்கும்டா நாரப்பயல.
கூப்பிட்டு போயிட்டு அப்போ தெரியுது நான் வந்து ஒரு துபாக்குன்னு சொல்லிட்டு அவன் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மட்டன் பிரியாணி செய்யல. அதுக்கப்புறம் தெரில. ராஜ் பக்கம் இருந்தா ராஜ்
இது என்ன இன்னைக்கு திடீர்னு மட்டன் இங்க ஏதோ சமைக்கிறீங்க?
செஃப் புதுசாக வந்திருக்காருல்ல.
என்னையா என்ன பண்ண போற? 5-6 வருஷத்துக்கு நீ குப்புறதாண்ட படுக்கணும்.
இன்னும் ஏமாத்துறான்டா இவன் என்ன செஃப்னு.
நீ வந்துட்டு அவங்க பேசுனதே தெரியல, நீ சிரிக்க பார்த்ததே எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
அங்க பாரு, இப்பெல்லாம் பேசக்கூடாது. அப்போ வந்து எனக்கு தெரியல, அப்போ வந்து எனக்கு புத்தி இல்லை.
ஏய் என்ன
கறி இன்னும் கொஞ்சம் வேகணுமா?
போடா போய் தீ ராஜ்.
கம்மி பண்ண.
கம்மி பண்ணு, கம்மி பண்ணு.
இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி தின்னுட்டு போயிடுறான். அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா.
அது கிளியரா அந்த இது ஃப்ளோல வரும்டா அதெல்லாம்.
அங்க பா, என்னை பத்தி கொஞ்சம் 4 வார்த்தை தெரியும்.
4 வார்த்தை பெருமையா.
வா இங்க, என்ன பத்தி இந்த ஆள்கிட்ட எடுத்து சொல்லு.
என்னத்த சொல்றது?
அதெல்லாம் கத்துட்டுக்குமா?
ராஜ் மசாலா மசாலா இட்றா, மசாலா இட்றா. அட மசாலா.
இது வந்து என்னன்னா சிவாவோட கைப்பக்குவம். அண்ணன் தூக்கத்துல இருந்தாலும் கையை நக்குவாங்கிற மாதிரி தான் இருக்கு.
சரி, எங்க வந்து தூங்கிட்டுங்க, நான் சலமாவா.
பிடிச்சிக்கோ, கொஞ்சம் பிடிச்சிக்கோ, பிடிச்சிக்கோ சொல்றேன்.
வேற தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்து ஊத்துறாடி. ஏன் இது ஊத்திருச்சா அப்ப நல்லா இருக்காது.
மசாலா நல்லாவே இருக்காது, சுத்தமா நல்லா இருக்காது.
சுத்தமா நல்லா இருக்காது இல்ல, மசாலா ஊத்துனால பச்சை வாசனை அடிக்கும்.
அதான் அந்த குமார் ஊத்திட்டேன்.
லைட்டா பொறாம, நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமைய வேண்மத்தை காக்கிட்டு போறான்.
கேட்பாங்கன்னா ஏய் இப்பவே காலி பண்ணிடுவாங்க.
நான் வீட்டுல போய் தூங்குறேன்.
ஏய், நான் எவ்வளவு அழகா ஒரு இது சொன்னேன்.
சரி, தூங்கு போ. ஏய்,
அண்ணன் கைப்பக்குவம், தூக்கத்துல இருந்தாலும் கையை நக்குவோம்.
அப்படிதான் சொல்லணும் இப்ப.
நான் போய் பொண்டாட்டி பிள்ளைங்க வேற அதுவும் வீட்டுல.
ஏய் மொபைல் இந்த பக்கம் சவுண்ட் போடாதீங்கடா, காப்பிரைட் கொடுத்துருவாங்க. நாம இல்ல மொபைல் ஏதாச்சும் குயிங்க்குன்னு சவுண்ட் காப்பிரைட் கொடுத்துருவாங்க.
காப்பிரைட் சத்தம் போட்டாலே காப்பிரைட் வந்துருமா?
நந்தகுமார் உனக்கு தெரியாது இவ்வளவு.
खत्म, bye bye, tata, good bye, गया.
வீடியோ நிறைய வியூஸ் 99K போனதால எடிட் பண்ணுங்க.
சரி, தண்ணி ஊத்தி அழைச்சி ஊத்து.
ஃபர்ஸ்ட் இல்ல அது பண்ணக்கூடாது நந்தகுமார்.
என்ன பண்ண?
அந்த இடம் நந்தகுமார் ஆக்சுவலி அவன் செப்பன் உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ இவனுக்கு தெரியாது நந்தகுமார். சொல்லு நந்தகுமார் இதை பத்தி.
What nonsense you are talking about me?
வந்த உடனே சொல்லிட்டல, is the greatest chef in the world.
கண்டிப்பா கேவலமா செய்வேன்.
ஐ சொன்ன அவனுக்கு தெரியாது நந்தகுமார்.
எத்தனை படம்
ஒரு 8 படம் இருக்கா.
தண்ணி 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 டிஸ்டர்பன்ஸ் வருது.
எல்லாம் அந்த மகாராஜா
ஒரு தடவை சொன்ன கேட்கறதில்ல. எப்ப பார்த்தாலும் போனை போடாதீங்கன்னா போடுறானுங்க, கத்தாதீங்கன்னா கத்துறானுங்க.
இப்படி பண்றியே கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
என்ன கூட எதுவுமே சமைக்காதுன்னு சொல்றாங்க, ஆனா சமைக்க விட்றேனா அந்த மாதிரி தான் அவங்களும். பிரச்சனை இல்லை. இப்போ மசாலா வந்து நாங்கள் போட்டோம். மசாலா
கொஞ்ச நேரம் விடு, அது விட்டு ஆடின்னு கிடக்கு.
கொஞ்ச நேரம் இருறா, செப்பு தான் தெரியும் தெரியுமா ஃபர்ஸ்ட். என்ன அந்த மாதிரி சொல்லு அந்த மாதிரி கிட்ட. டேய் உனக்கு தெரியுமாடா? கம்முன்னு உட்கார, சும்மா டென்ஷன் பண்ணாத நீ வேற.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இப்போ என்ன பண்ணுன்னா மசாலா உள்ள போட்டு அவங்க வந்து தண்ணி ஊற்று தண்ணி ஊற்று சொல்றாங்க. ஆனா நான் ஏன் ஊற்ற மாட்டேன்னு எனக்கு மட்டும் தெரியும். ஏன்னா நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டா என்ன ஆகும்னா அந்த பச்சை வாசனை போக ரொம்ப லேட் ஆகுமா. அதனால வந்து இப்போ மசாலா போட்டு அரைச்ச கெட்டியாக மசாலா போட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். அப்போ நமக்கு அந்த பச்சை வாசனை போயிட்டு கொஞ்சம் நல்ல வாசனையே கிடைக்கும். அப்போ என்ன பண்ணணும், தண்ணி ஊற்றணும். ஏன்னா எனக்கு வந்து ஒருத்தர் சொன்னாங்க, இப்போ வந்து எனக்கு வந்து என் அக்கா சொன்ன மாதிரி தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஏதாச்சும் மிஸ்டேக் ஆச்சுன்னா அவங்க தான் சொல்லுவாங்க.
அடி பிடிச்சதெல்லாம்
ஆக்சுவலி இவன் தான் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஏன்னா நான் சமைக்கிறதை பற்றி இவனுக்கு தான் தெரியுது எல்லாமே. இவங்க யாரோ இல்லை பொய்.
கேவலமா இருந்தா கூட நல்லா இருக்குன்னு சொல்லுவாரு.
ஆ?
கேவலமா இருந்தா கூட நல்லா இருக்குன்னு சொல்லுவாரு.
நந்தகுமார் சொல்ல மாட்டான். ஆமா நந்தகுமார் எப்பவுமே நந்தகுமார் உண்மைதான் பேசுவான்.
உண்மையே பேசிடுவாங்க.
அதான் நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னா கூட நல்லா
சொல்ற
ஆமா நீ பொய்டா, நீ
இருக்குன்னு.
நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை.
அப்படிதான் சொல்லணும் எப்பவுமே. எப்பவுமே மனுஷங்களை வந்து மோட்டிவேஷன் பண்ணிக்கணும். ஒன்று தப்பாக செய்கிறாங்கன்னா அதை வந்து நல்லா பண்ண முடியும்.
அப்பதான் நான் நெக்ஸ்ட் டைம் அதை கரெக்ட் பண்ண முடியும்.
இப்போ நான் ஃபஸ்ட் டைம் கேவலமாக பண்ணால் கூட பிரச்சனை இல்லை எனக்கு. நான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன். ஏன்னா முன்ன ஒரு டைம் பிரியாணி ஃபஸ்ட் டைம் கேவலமாக தான் பண்ணேன். அப்புறம் வந்து மறுபடியும் பண்ணவே இல்லை, விட்டுட்டேன். இப்போ வந்து
வருது.
வாசனை வருதா? வருதா? வாசனை வருதா? சொல்லுங்கண்ணா, வாய் திறந்து சொல்ல மாட்டீங்க.
என்னை அங்க இருந்து இழுத்துட்டு வந்துருச்சுடா.
ஓ சரி வந்துங்களா.
நீ செய்யறேன்னே தெரியாது.
நான் வந்தவனே அப்ப ராஜ் சொன்னா என்ன சொன்ன தெரியுமா? வாசனையிலே வந்து எல்லாம் வராங்கண்ணா அப்படின்னு சொன்னான். நீ வந்த உடனே அவங்க 3 பேரும் வந்துட்டாங்க வாசனைக்கு. எனக்கு தெரியும், கரவூருக்கு வந்துச்சா வாசனை அப்படி.
ஆஹா, நாங்க பணம் ஏத்துறதுக்கு வந்தோங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பாட்டி கடையிலையா?
ஆமா.
தக்காளி கேட்டா
ஐயோ நம்ம வெங்காயமே போடல. நான் வந்து தக்காளி வெங்காயம் போடவே இல்லை.
நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆக்சுவலி வந்து ஏன் நம்ம வெங்காயம் போடுறோம்னா, இது வந்து புதிய டிஷ். இந்த மாதிரி டிஷ் வந்து நாங்கள் இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னும் இந்த மாதிரி சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டிங்கன்னா சைட் டிஷ்க்கு வந்து வெங்காயம் வைப்பாங்கல்ல, அது வைக்க தேவையில்ல, அப்படியே சைட் டிஷ்ஷாக மாறிடும். எங்கள் ஊரில் வந்து தக்காளி வந்து கம்மி ரேட்டாக பெருசு பெருசாக கிடச்சிருக்கு. அதனால் இப்போ இது வந்து போட போகிறோம்.
எங்க பாட்டி கடையில இவ்வளவு பேர் தக்காளி இருக்குதா?
ஏய் உங்கள் பாட்டிகள் தக்காளி இல்லை,
கிலோ
ஏய் இருக்குதுடா தக்காளி.
இருக்கு இருக்கு, நாங்கள் கேட்ட ரேட்டுக்கு இல்லை.
என்ன 100 கிராம் 100 ரூபாயா?
நாங்கள் 10 ரூபாய்க்கு தக்காளி கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்க,
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
அசிங்கமாக திட்டது குறையா போடா எழுந்து போடான்னாங்க. ஏன்னு கேட்டேன், 25 ரூபா கால் கிலோன்னு சொல்லிட்டாங்க. சரி பக்கத்து வீட்டில் ஓசியில் கேட்டோம், கொடுத்தாங்க.
கால் கிலோ இல்லை, 100 கிராமே 25 ரூபாங்கலாம்.
ஐயோ சாரிடா.
எண்ணெய் இருந்தா எண்ணெய் இப்போ கொஞ்சம் ஊற்று பாரு, சரியா இருக்கும்.
இப்போ என்ன சைடில் என்ன வருது தெரியலையா?
ஆஹாண்டா, இது இப்போ வெங்காயம் தக்காளி போட்டதுக்கு
இல்லை இல்லை எண்ணெல்லாம் இல்லை, காலி ஆயிடுச்சு. இதெல்லாம் இது நானாக பேசுறது தான். தண்ணி எடு, தண்ணி எடு, தண்ணி எடு.
என்ன மச்சி உனக்கு வேணாம் போடா.
புது டிஷ்ஷுன்னு இப்போ யாருக்கு தெரியும்? சரி எக்ஸ்பீரியன்ஸ் ஆனது அன்னைக்கு தான். ஒரு ஜக்கு இன்னும் ஜக்கு ஊற்றிடுமா?
சரி
ஃபுல்லாக ஊற்றிடலாம்.
அது ஊற்றிக்கோ, இதுக்கு மேலே இன்னொரு ஜக்கெல்லாம் ஊற்றாத.
இல்லை போதும்.
அது நல்லா இருக்கு.
ஊற்றிட்டு சரி கறி போட்டு மசாலா போட்டு தண்ணி போட்டோம்.
அடுப்பே வந்து போச்சு அடுக்குது.
எரியுது எரியுது, கம்மியாக வச்சுனுங்கிறேன்.
இப்படியா
தீது. ஆ அப்படி அனுப்பு.
வெய்ய வச்சு விடு.
இப்போ கொதிச்சதா குழம்பு ரெடி. ஆனால் கறி வேகும். எவ்வளோ நேரம் கறி வேணும் எங்களுக்கு தெரியாது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நாங்கள் இங்கே ஒருத்தருக்கு அவனை காட்டுறாச்சு. வேகுதோ இல்லையோ வேகுதோ இல்லையோ கறி கறின்னு உக்காந்துருந்தா கால் கிலோ கறி காலி பண்ணிட்டான். நாங்கள் ஒன்று தான் சாப்பிட்டோம். டேஸ்ட் பார்க்க நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து குழம்பு கொதிச்சோன்னே வா நல்லா இப்போ எனக்கு ஸ்மெல் வந்துருச்சு.
நிஜமா வந்துடுறீங்களா?
இப்போ மசாலா போட எனக்கு ஸ்மெல் வந்துருச்சு. வந்து மோந்து பாரு, இங்கே தானே. ஆ
விளங்கும்டா நாரப்பயல.
வாசனை வாசனை உங்க பாரு, எல்லாம் மோந்து நல்லா இருக்கா நல்லா இருக்கா சொல்லி எல்லாம் மோந்து பாக்குறாங்க. ராஜ் உனக்கு வருதா வாசனை? ஆ வருதா? சும்மா சொல்றியா ராஜ்?
ஏ வருதுண்ணா.
இப்போதானே போடுவாங்க.
இப்போதான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கு.
மசாலா போட்டால் தானே வாசனை வரும்.
சரி சரி சரி.
ஆ
பேசும்போது தான் அண்ணன் ஒன்னேன்னு வாங்க.
அடடா வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
இப்போ வந்துட்டு முன்ன மஞ்சள் பொடி நாங்கள் போடல, மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கோம்.
லைட்டாக போடணும் அதெல்லாம்.
அது கூட சாம்பார் பொடி கொஞ்சம்.
சபா இப்பவே கண்ணை கட்டுது.
ஆக்சுவலி ஒரு விஷயம் வந்து அது வந்து எனக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா நான் வந்து ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சேன். என்னன்னா நிஜமாவே வந்துட்டு ஏதாச்சும் குழம்பு வந்துட்டு கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் மல்லிப்பொடி போட்டிங்கன்னா அதை வந்து குயிக்காக வந்து அதனால் வந்துட்டு நான் ஆல்ரெடி நிறைய மல்லித்தூள் போட்டிருக்கேன், மல்லிப்பொடி போட்டிருக்கேன். இப்போ வந்துட்டு கொஞ்சம் மட்டன் மசாலா தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது போட்டால் தான் ரொம்ப குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து மட்டன் மசாலா போடுறோம். இதுக்குள்ளே எக்ஸ்ட்ரா உப்பு இருக்குமா, அதனால் வந்து நம்ம போட்டுட்டு டெஸ்ட் பண்ணிட்டு போடுவோமா இல்லை போட்டு டெஸ்ட் பண்ணுவோம்? போட்டுட்டு டெஸ்ட் பண்ணிப்போம்.
மட்டன் மசாலா
ஏய் கீழே இறக்கி போடு.
ஏய் ரொம்ப அதிகமாக போடுறத.
போது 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 வாசனை வருது. இப்போ எனக்கு மட்டன் மசாலா வாசனை வருது. கலக்கணும். இப்போ வந்து நல்லா கலக்கணும்.
எனக்கு இன்னும் போடலாம்.
ஆனால் மல்லி வாசனை நிறைய வரும் எனக்கு தெரிஞ்சு. இருந்தாலும் மல்லி நான்
சமையல்லாம் ஒரு கைப்பாடாக செய்யணும், அப்போ தான் கரெக்டாக.
ஆ செய்ய முடியாது. கொஞ்சம் அப்புறம் தான் இப்போ இது பண்ணணும்ல, கொஞ்ச நேரம் ஆகணும்.
இன்னொரு கரண்டி எடுத்து வந்து உட்காருவோம்.
என்ன பண்ணுவேன்?
இன்னொரு கரண்டி எடுத்து வந்து உட்காருவோம்.
உட்காந்துக்கோ.
அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி குடிச்சிட்டே இருப்போம்.
நீ ஃபர்ஸ்ட் எழுந்து போ. நீ குழம்பு
பிஸ்கட்
ஆ வாங்கிட்டு வந்து தானே நீங்கள்
நோய் வாங்கி வச்ச வண்டியில வீட்டிலே அசாம வெளியே ஒன்று போகிற மாதிரி இருந்து ஓடி வந்தேன்.
டேஸ்ட்டாக.
வானம் விட்றாங்க.
ஆக்சுவலி வந்து இதில் மட்டனில் வந்து தயிர் கூட ஊற்றுறாங்க. நம்ம நான் பார்த்தேன், தயிர் ஊற்றினாலும் சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்துட்டு இந்த மசாலாவில் வந்துட்டு தேங்காய் போட்டிருக்கோம். என்ன போட்டிருக்கோம்னா அந்த மசாலா அரைக்கும் போது கிரேவி வந்துட்டு நம்ம என்னென்ன போட்டோம் ராஜ் மசாலாவில்?
என் ஆள் வந்து
தேங்காய், வெங்காயம், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம்.
உப்பு கொஞ்சம் போட்டோம், மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டோம்.
தேங்காய்.
புரியல. இல்ல அது சுண்டுச்சுன்னு வச்சுக்கோயேன், அப்போ அந்த இது தெரியும்ல, அதனால.
என்னடா சொன்ன எலி குஞ்சு பயல? டேய்
இல்லை மாட்டேங்குது. ஸ்பூன் கொஞ்சம் சரியில்லை, திரும்ப மாட்டேங்குது. ராஜ் ஸ்லோ மோஷன் பண்ற ராஜ்.
ஸ்லோ மோஷன்
அப்படியே அப்படியே க்ளோஸ் அப் காட்டிட்டு அப்படி என்ன ஜூம்ல
இல்ல ஏய் எடுக்கலடா.
அப்படியே அந்த
வீட்டுல இருக்கான்.
அதான் செஃப்.
வந்துட்டு குழம்பு is done, எல்லாம் முடிஞ்சது. இப்போ நெக்ஸ்ட் வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸோ ஆக்சுவலி வந்துட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் கொத்தமல்லி போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ குழம்பு is done. So எப்படி இருக்குன்னு எங்களுக்கும் தெரியாது. ஆனால் கமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கமெண்ட்லாம் இல்லை. நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டில் சொல்கிறோம். இல்லை இட்லி ஆர்டர் பண்ணியிருக்கோம், அது வந்துடும். அது வந்தோடனே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொன்னால் நல்லா இருக்காது, மற்றவங்க கேட்டு சொல்கிறேன். ஸோ அப்புறம் வந்துட்டு சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், ஓகேவா? நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா வந்துட்டு
போட்டு கடைசி வரைக்கும் வளர்த்து
நிறைய நாய்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முடியாது. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ பார்க்குறவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பாருங்கள். ராஜ், இட்லி கறி குழம்பு எப்படி இருக்கு?
Nice combo.
எல்லாரும் நல்லா இல்லைன்னு சொன்னாங்க ஸ்டார்டிங்கில். நாங்கள் எவ்வளோ செஞ்சோம், எல்லாம் காலி ஆயிடுச்சு. ராஜுரா நந்தகுமார், சாம்பார் எப்படி இருக்குது? கொச்சி சாரி, இது கறிக்குழம்பு எப்படி இருக்குது நந்தகுமார்? அண்ணா நீங்கள் கறிக்குழம்பு எப்படின்னு சொன்னா நான் யூடியூப்பில் வந்து போட்டுருவேண்ணா.
வெற்றி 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 வெற்றி.